Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
ஒரு காலத்துல நீயே அவளை டான்ஸர் டான்ஸர்னு சொன்னியா இல்லையா? நான் சொல்றது காதுல விழுதா இல்லையா? ராக்ஜின்க்கு இது Aman ரூமு மந்திரத்தால் ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுட்டு, அதனால அந்த சூனி கிணத்த பெயிண்டிங்காக வேற எங்கேயாவது கொண்டு போய் தான் வைக்கணும். அதான் இங்கே தான் வைக்கணும். நீ இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ப்ராப்ளம் பண்ணிட்டீங்க? இதே கொஷனை திருப்பி உங்ககிட்ட நான் கேட்க முடியும். கௌரவமாக இருக்கிற நம்ம ஃபேமிலிக்குள்ள இந்த மாதிரி ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்தது நீங்களா நானா? அந்த பொண்ணு ரோஷினி மேலே இருக்கிற வெறுப்பு தான் உன்னை இந்த மாதிரிலாம் செய்ய வைக்குது ஃபர்வீன். எதுக்காக இவ்வளோ நாள் எல்லாரும் டென்ஷன் ஆகிக்கும்? அமாவாசை வந்ததுன்னா அவன் உயிருக்கு ஆபத்து வந்துடும். அவனை சர்வ் பண்ணுறதுக்காக ஒருத்தியை கூட்டிட்டு வந்தா பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணி அவளை துரத்தி அனுப்புற. என்னதான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு தெரியல. அதான் தான் அயானா, ரோஷினி இல்லை. எனக்கு அதான் மேலே முழு நம்பிக்கைக்கு, எனக்கும் ரோஷினி மேலே நம்பிக்கைக்கு. இந்த பொண்ணுக்காவது தெரிஞ்சுக்கணும், உனக்கும் அவளுக்கும் இடையில இருக்கிறது ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஜஸ்ட் ஆக்சிடென்ட். இந்த வீட்டுக்குள்ள மருமகளை அடி எடுத்து வச்சது யாரோ செஞ்ச பாவம்னு தான் நான் சொல்வேன். இந்த வீடு, இந்த இடம் எதெல்லாம் இன்னைக்கு ஓண்டையாய்க்குதோ அதெல்லாம் எனக்கு சொந்தமானது. ஆனால் Amanக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. உன்னை எதுக்கு மேரேஜ் பண்ணிக்கிட்டான்னு தெரியல. இது எனக்கும் தெரியாதுங்க. அவர் என்ன மேரேஜ் பண்ணிக்கிட்டது எனக்கும் ஷாக்கிங்காக தான் இருந்தது. எனக்கும் வேற ஒருத்தருக்கும் தான் மேரேஜ் நடக்கிறதா இருந்தது. மேரேஜ் வெட்டிங் ஹால் மட்டும் வந்துட்டு, ஆனால் 1 செகண்டில் என்னை மொத்த லைஃப்பும் சேஞ்ச் ஆகிட்டு. அதுவும் எனக்கே தெரியாமல். நான் அவருக்கு எப்போ ஒய்ஃப் ஆனேன்னே தெரியலை. நீ ஒய்ஃப் ஆயிக்கலாம், ஆனால் அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஓகேம்மா, நீங்கள் சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணுறேன். அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டா எல்லாரும் கிளியர் ஆகிடலாம். அது வரைக்கும் அதான் இந்த வீட்டில் ஸ்டே பண்ண நீங்கள் எல்லாம் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரில் யார் அயானான்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் டிசைட் பண்ணுங்க. இந்த வீட்டுக்கு வந்தவ வாழ்க்கையில் இன்னொரு பொண்ணு வரணும்னு நீயே நினைக்கிறியா? சொல்லு. ஒருத்தட வாழ்க்கையில் இன்னொரு பொண்ணு குறுக்க வந்துட்டா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னு உன்னை விட வேற யாருக்கு நல்லா தெரியும். சொல்லு ஃபர்வீன். பாட்டி, இன்றைக்கு வரைக்கும் அந்த வழி என்னன்னு நீயே அனுபவிச்சிக்க. அதை இன்னொன்று பொண்ணுக்கு கொடுக்கணும்னு நீயே நினைக்கிறியா? பாட்டி, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் சொல்கிறதெல்லாம் என்கிட்ட Aman சொன்னது தான். அவர் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி தந்திருக்காரு. நீ இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த வீட்டில் இருக்க போன்னு சொன்னார். அவர்கிட்ட ஃபேமிலிக்கு அயானா தேவைப்பட்டா. அவங்களோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நீ தான் அயானா. நமக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் பாடி கார்டு தேவைப்படும்ல? ஆனால் பாடி கார்டுக்கும் ஒய்ஃப்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு, ரைட்? அதே தான். அம்மா அம்மா எப்போவும் நீங்கள் தானே சொல்வீங்க அவர் எதை செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு. அதனால நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு நினச்சிக்கலாமே. இப்போதைக்கு நான் அதாவை அவள் வீட்டில் விட்டு வரதுக்கு மட்டும் எனக்கு பெர்மிஷன் தாங்க. உங்களுக்கு ஏதாவது தப்பு நடக்குதுன்னு தோணுச்சுன்னா அடுத்த செகண்டே நீங்கள் அதா வீட்டுக்கு போய்ட்டு அவளை நீங்களே கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஐ ப்ராமிஸ்மா, I really promise. அம்மா அவள் கோவத்தில் இருக்கா. அவள் கோவம் தணிஞ்சதுக்கப்புறம் நானே பேசி பார்க்குறேன். பாட்டி, எனக்கு ஒன்று மட்டும் புரிய மாட்டேங்கி. அதான் இதுக்கு சூசைட் பண்ண ட்ரை பண்ணிப்பா. அவளுக்கு எனக்கும் நடக்கிறது அரேஞ்ச் மேரேஜ், அதுவும் நடக்காம போயிடுது. அவளுக்கு நான் யார் என்னன்னு தெரியாது, எனக்கும் அவள் யார் என்னன்னு தெரியாது. அப்புறம் எதுக்காக அவள் சூசைட் பண்ணுற அளவுக்கு ட்ரை பண்ணணும்? கூடிய சீக்கிரம் Aman உனக்கு டிவோர்ஸ் தந்துடுவாரு, இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாரு. அதுக்கப்புறம் எனக்கும் Amanக்கும் மேரேஜ் நடக்கும். ஏன்னா Aman என்னதான் லவ் பண்றாரு. ராக்ஷினுக்கு பட்ட கடனால தான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இல்லைன்னா உன்ன மாதிரி பொண்ணுங்களை அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. எனிவேஸ், நான் உன்கிட்ட சொல்ல வந்தது ஒன்று தான். நீ Amanட ஒய்ஃப்னு நினைச்சு ரொம்ப ஆடாத. ஏன்னா கூடிய சீக்கிரமே நீ அவரை விட்டு பிரிய தான் போற. நான் வாரேன். யாரோ இங்க போன மாதிரி தோணுதே. ரோஷினி, நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு மட்டும் ஏன் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு? ஆனால் என் ப்ராப்ளம்ஸ் என்ன ஒரு அடி அடிச்சதுன்னா நான் ரெண்டு அடியாக அடிச்சுட்டு போய்த்துருவேன். இப்போ வரைக்கும் நான் தோத்ததில்லை, எதுக்காகவும் நான் கலங்குனதும் இல்லை. இப்போ வரைக்கும் நான் அந்த கடவுளை பார்த்து நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்டதே இல்லை. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு வருத்தப்பட்டதும் இல்லை. ஆனால் இப்போ எனக்கு உங்ககிட்ட எதை கேட்கணும்னு தோணுது. நான் தப்பு ஏதாவது செஞ்சுட்டேன்னா ஏன் எல்லாருமா சேர்ந்து என்னை எப்படி பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட்லேருந்தே உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும் அப்படின்னு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு என் அம்மாவோட பாஸ்ட் லைஃப் தான் ரீசன் எனக்கு தெரியும். என்றைக்கு நான் டான்ஸ் ஆடுற பார்த்தீங்களோ அப்போ இந்த முடிவாகிட்டு. அதனால தான் என்னை ஜன்னல் வழியாக தூக்கி வீசுனீங்க. எத்தனை தடவை என்கிட்ட சொல்லிருக்கீங்க, என் அம்மாவுக்கு மட்டும் எதுவும் ஆகாமல் இருந்தால் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னீங்க. அது உண்மையான விஷயம் தானே? உங்களுக்கு என்ன இந்த அளவுக்கு கூட பிடிக்கல தானே? நான் தான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன். சொந்தமாக பேக்கரி ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிற மிடில் கிளாஸை சேர்ந்த ஒரு பொண்ணு இவ்வளோ பெரிய ஃபேமிலிக்குள்ளே வரணும்னு நினச்சா அசிங்கப்படத்தானே செய்யணும். உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கும் அதாக்கும் என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் அவங்களும் ரொம்ப க்ளோஸாக கூட இருந்தீங்களா? நோ, நானும் அதாவும் என்கேஜ்மெண்ட் பண்ணது உண்மைதான். ஆனால் மேரேஜ் நடக்கலை. நீங்கள் சொல்கிறது உண்மைதானா? ஆ, அதோட அன்னைக்கு நான் உங்களை ஜன்னலுக்கு வெளியால் தூக்கி வீசினது கூட நீங்கள் டான்ஸ் ஆடினீங்கன்னு கோவத்தால் கிடையவே கிடையாது. இல்லவே இல்லை, எனக்கு நல்லா தெரியும். இல்லவே இல்லை, எனக்கு தெரியும். நீங்கள் அதுக்காக தான் என்னை ஜன்னல் வெளியே தூக்கி போட்டீங்க. நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் டான்ஸ் ஆடிக்கிட்டுக்கா. டான்ஸ் ஆடுற பொண்ணுக்கு பணத்து மேலே ஆசை இல்லைன்னா வேற யாருக்கு இருக்கும்? உங்கள் அம்மா வீட்டில் நடந்த மாதிரிலாம் இங்கே நடந்துக்க முடியாது. இது வரைக்கும் 9 டைம்ஸ் என் ஃபேமிலி அசிங்கப்படுத்திக்கிங்க. 11 டைம்ஸ் என்னை டான்ஸ்ன்னு சொல்லிக்கிங்க. 12 டைம்ஸ் என்னை பார்த்து முறைச்சிக்கிங்க. 88 டைம்ஸ் என்னை பார்த்து ஐ ரோல் பண்ணிக்கிங்க. 89 டைம்ஸ். ஆனால் நீங்கள் என்னை ஹேட் பண்ணுறதை நான் ப்ளேம் பண்ணவே மாட்டேன். நான் உங்ககிட்ட என்னை லைக் பண்ணுங்கன்னு சொல்லலை. நான் ஒன்றும் உங்ககிட்ட என்னை லைக் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆனால் நான் கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தீங்க? நான் இங்கே என்ன பண்ணுறேன்? உங்களுக்கு என் ஃபேமிலியை பிடிச்சிக்கா? ரொம்ப பிடிச்சிக்கி அப்படின்னா நீங்கள் என் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க. யார் இந்த ஃபேமிலியை ஹம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? யார்கிட்ட இந்த ப்ரொடக்ஷன் வேணும்? என்கிட்ட இருந்து. இது எல்லாத்துக்கும் ரீசன் நான் தான் ரோஷினி. I am cost. எனக்குள்ளே ஒரு ஈவில் பவர் இருக்கு. இது நான் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தால் கண்டிப்பாக உன்னை நான் இங்கே இருன்னு சொல்லிக்க மாட்டேன். இப்போ இந்த ஆஃபர் என் ஃபேமிலிக்கும் இருக்குது. இப்போதைக்கு உங்களால் மட்டும்தான் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். Yes, I understand. இந்த வேர்ல்டில் ஃபேமிலியை விட இம்பார்ட்டன்ட் வேறு எதுவுமே இல்லை. நானும் என் அம்மாக்காக எது வேணாலும் செய்வேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலிக்காக எது வேணாலும் செய்வீங்க. நான் இருக்கிறதால உங்களுக்கு இங்கே ஹெல்ப் ஆகிக்கும்னா தென் I will stay. எனக்கு அப்போவே தெரியும் எனக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு, ஏதோ ஒரு பவர், ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இவ்வளவு நாள் டவுட்டாக இருந்தது, இப்போ நம்பிக்கை வந்துட்டு. இப்போ நான் Roshni the great, Ayana is a warrior princess. Really? Ah yes. நீங்கள் என் கிளிப்ஸை பார்த்தீங்களா? எப்படி மேஜிக் மாதிரி சிக் சிக்னு போச்சுல? அடுத்த செகண்டே அவங்க இந்த இடம் காணாமல் போயிட்டாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் மயங்கி விழுந்த உங்களை நான் தான் காப்பாற்றினேன். அதுக்கப்புறம் நீங்களும் மயங்கி வந்துட்டீங்க, நான் தான் உங்களை காப்பாற்றினேன். நான் மயங்கினேன்னா உங்களை காப்பாற்ற 3 அம்பை என் உடம்புல வாங்கினேன்ல, அதனால தான். யாரோ என்ன கூப்பிட்ற மாதிரி இருக்குல்ல, இதோ பார்த்துட்டு வந்துடுறேன். 3 அம்பை ஏற்றுக்கிட்டாரு, அதுவும் எனக்காக தான். 3 ஹீரோஸ், அதுவும் என்ன காப்பாற்றுறதுக்காக.
என்ன வந்த வேலை முடிஞ்சுதா? இனிமே இந்த கிணறு ரோஷினி அதுக்குள்ளே இழுத்துக்கோ. அதோட அவ உனக்கு அம்மனுக்கு இடையிலேருந்து விலகிடுவா. இப்போ உடனே நாம இந்த வீட்டை விட்டு கிளம்பி ஆகணும். வெளிச்சம் மறையட்டும். நான் எவ்வளோ அமேசிங்கில் பத்தாத்துக்கு என்கிட்ட கூல் பவர்ஸ்லாம் இருக்குது. ரோஷினி, the great Roshini. நான் அயானா மட்டும் இல்லை, வாரியர் பிரின்சஸும் தான். எனக்கு என்னமோ நான் இந்த உலகத்தோட ராஜகுமாரியாக இருக்கணும்னு தோணுது. நான் உண்மையிலே பவர்ஃபுல் தான். எனக்கு சில நேரத்தில் இந்த உலகத்தையே நான் ஆட்சி செய்வேன்னு தோணுது. நான் எவ்வளோ கூல். ஜம்ப் பண்ணி, ஸ்கிப் பண்ணி, அப்படியே ரோல் பண்ணி அங்கேயே இரு. அவருக்கு மட்டும் நான் பெரிய ஹீரோன்னு நினைப்பு. நான் மட்டும் இல்லைன்னா யார் அவரை ப்ரொடெக்ட் பண்ணிப்பா? நான் யாரு? அயானாவாச்சே. அந்திரத்தில் நிற்கட்டும். ஓகே, இப்போ யாருக்கு ப்ரொடெக்ஷன் தேவைப்படுதுன்னு பார்த்துடலாமே. இப்படியே மிதந்துட்டிரி.